மாணவர்கள் அனைவருக்கும் காலை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பத்தாம் வகுப்பு இரண்டாவது பாடம் ஒளியியல் optics. அதுல உங்களுக்கு நாலாவதா இருக்கக்கூடிய ஒரு சம்மு. சம்மு நம்ம ரொம்ப ஈஸி தான். அதுல அந்த கணக்குல வந்து இந்த பிராக்ஷன்ல வருது எண்கள். இந்த எண்கள்ல தான் எல்லாம் வந்து தப்பு பண்றாங்க. அதை எளிமையா எப்படி பாக்குறதுங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கவனிங்க, ஒருத்தருக்கு தூர பார்வை இருக்குப்பா. தூர பார்வை இருக்குனாலே அவங்களுக்கு என்ன அர்த்தம்னா பக்கத்துல உள்ள பொருள் சரியா என்ன செய்யாது, தெரியாது. சரிங்களா? இதை வந்து ஹைப்பர் மெட்ரோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவங்களுடைய அண்மை புள்ளி சாதாரணமா இருக்க வேண்டிய அண்மை புள்ளி எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா கேபிட்டல் டி ஈக்குவல் டு இருபத்தஞ்சு சென்டிமீட்டர். சரிங்களா? இது எவ்வளவா மாறிடுச்சு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இதை மீட்டர்ல இந்த கணக்குல கன்வெர்ட் பண்ணிக்கோங்க, zero point two five centimetre. சரிங்களா? அப்போ இவருக்கு இருக்கிற அண்மை துளி என்னன்னா small d one point five metre. சரிங்களா? சோ இவருக்கு இந்த அண்மை புள்ளியில பாக்குறதுக்கு என்ன மாதிரி லென்ஸ் வேண்டும், அதோடைய குவிய தூரம் என்ன வேண்டும், அதான் இன்னைக்கு பார்க்க போறோம். சரிங்களா? ரைட். இதுல நம்ம எஃப் கண்டுபிடிக்கணும்பா. Small f equal to formula என்னன்னு சொன்னீங்கன்னா small d into capital D small d minus capital D. சரிங்களா? சோ ஸ்மால் டி என்னது? ஒன்னு புள்ளி அஞ்சு மீட்டர். இதோட வேல்யூ எவ்வளவு? Zero point two five metre divided by sorry into இந்த இடத்துல போடணும் one point five minus zero point two five. இந்த இடத்துல தான் நான் ஒரு மாற்றம் செஞ்சுக்கிறேன், கொஞ்சம் நல்லா கவனிங்க. இந்த ஒண்ணு புள்ளி அஞ்ச நான் எப்படி எழுதிக்கிறேன்னா மூணு பை ரெண்டு. எளிமையா இருக்கும்பா. ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சுங்கிறத நான் எப்படி மாத்திக்கிறேன்னா ஒன்னு பை நாலு. இதை இங்க சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு பதிலா three by two into zero point two ஃபைவ்க்கு பதிலா one by four. So three by two minus one by four. இது பெருக்கல், இங்க கழிக்கணும். ரைட், இங்க கவனிங்க, த்ரீ பை டூ மைனஸ் என்னப்பா ஒன் பை ஃபோர். இத எல்சிஎம் எடுங்க, நாலுன்னு வச்சுக்கோங்க. நாலுன்னா இதை ரெண்டால பெருக்கணும், அப்ப ஆறுன்னு ஆகும். மைனஸ் ஒன்னு, அப்ப அஞ்சு பை நாலு. இதை இங்க கொண்டு பிரதிட்டு அப்ப என்னன்னு வரும்? F equal to three by two into one by four divided by five by four.
நல்லா கவனிக்கணும். கீழே வகுத்தலா இருக்கா? டிவிஷன்ல இருக்குல்ல, இத மேல கொண்டு போது தலைகீழ மாத்தி பெருக்கிக்கணும். அப்ப என்னென்னலாம் இருக்குப்பா? Three by two into one by four into five by four இல்ல, ஃபோர் பை ஃபைவ். எவ்வளோப்பா? Four by five. இந்த ஃபோர் ஃபோர் என்ன ஆயிரும்பா? கேன்சல் ஆயிரும். அப்ப three by two into five ten. சரிங்களா? Three by ten zero point three metre. சரிங்களா? சோ ரொம்ப எளிமையா என்ன செஞ்சிடலாம்பா? கண்டுபிடிச்சிடலாம். அனைவருக்கும் மிக்க நன்றி.